வணக்கங்க. நம்ம இப்ப பிருகுநந்தி நாடியில கிரக இணைவுகள் எப்படியெல்லாம் ஒரு ஜெனரேஷன், ரெண்டு ஜெனரேஷன், மூணாவது ஜெனரேஷன், ஒரு தலைமுறையிலிருந்து இரண்டாவது தலைமுறைக்கும் மூன்றாவது தலைமுறைக்கும் எப்படியெல்லாம் இந்த கிரக இணைவுகள் குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் பிருகுநந்தி நாடியில துல்லியமாக பார்க்க முடியும் அப்படிங்கிறத பத்தியான ஒரு வீடியோ இருந்தது. இந்த வீடியோ வந்து ஆக்சுவலா நாங்க வகுப்புகள்ல எடுத்துட்டு இருந்த இந்த வீடியோ, இந்த பாடங்கள் முதன் முறையாக இப்பதான் நாங்க யூடியூப்ல வெளியில வர்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான காம்பினேஷன். ஒரு அப்பா அம்மாவுடைய ஜாதகத்துல, ஒரு பையனுடைய அப்பா ஜாதகத்திலையும் ஒரு பெண்ணினுடைய அப்பா ஜாதகத்துல இருக்கிற காம்பினேஷன், அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் யாரு யாரு டெவலப் ஆவாங்க, யார் யாரெல்லாம் பாதிக்கும், எந்த மாதிரியான கிரக அமைப்புகள்லாம் பிறக்கிற குழந்தைகளுக்கு வரும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேல போட்டிருப்போம் பாருங்க, அது வந்து சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாயின்னு இருப்போம் பாத்தீங்களா. இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். அதுக்கு நேர் கீழ இருக்கிறது மகனுடைய ஜாதகம். மேல இருக்கிறது அப்பா, கீழ இருக்கிறது மகன். இந்த ரைட்ல இருக்கும் பாருங்க, சூரியன், புதன், சுக்கிரன், கேது அப்படின்னு, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணுடைய ஜாதகம். கீழே அதுக்கு நேர் கீழே சூரியன், குரு, ராகுன்னு இருக்கும் பாருங்க, இது வந்து ஒரு பெண்ணின் ஜாதகம். ஆக்சுவலா கீழே இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் கணவன் மனைவி. கீழே இருக்கக்கூடிய இந்த ஜீவக்கோளுக்கு குரு, சந்திரன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிறவரு கணவர். இங்கு பெண் சுக்கிரனுக்கு சந்திரன், புதன், சூரியன், குரு அப்படிங்கிறது ஒரு பெண் ஜாதகம். நான் சொல்ற இந்த காம்பினேஷனை நீங்க வீடியோ பார்க்க பார்க்க இந்த வீடியோவை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிட்டு நீங்க ஒரு பேப்பர் பேனலை நோட் பண்ணிட்டே கவனிச்சீங்க அப்படின்னா இதுல நிறைய விஷயங்கள் நீங்க பலன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப கீழே மேல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தினுடைய அப்பாவுடைய ஜாதகம், கீழே இருக்கிறது ஒண்ணு மகன், இன்னொன்னு மகள். இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி, சரிங்களா? கீழே லெப்ட் ரைட்ல இருக்கிறது, லெப்ட்ல இருக்கிறது கணவர், ரைட்ல இருக்கிறது மனைவி. இப்ப நம்ம இதுல என்ன நம்ம பார்க்க வரோம் அப்படின்னா, மேல லெப்ட்ல இருக்கிற ஒரு ஆண் ஜாதகம் அது. இந்த ஜாதகம் இவருக்கு ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. இந்த ஃபேமிலி வந்து டெல்லியில வாழ்றாங்க. இந்த லெப்ட்ல இருக்கிறதுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது.
இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆண் குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன், இப்ப குழந்தை அப்படின்னா குரு, பொது காரகத்துவம், குழந்தைன்னா குரு. அப்ப இவரோட ஜாதகத்துல குருவுக்கு கேது, செவ்வாய், சந்திரனுடைய தொடர்பு இருக்கு. இது பொதுவா குழந்தையினுடைய தன்மைகளை குறிக்கும். அது ஆண் குழந்தை பெண் குழந்தையினுடைய பொது தன்மைகளை குறிக்கும். அதுல ஆண் குழந்தைனா சூரியனுடன் தொடர்பு கொண்ட கோள்களை பார்க்கணும். இங்க சூரியனுடன் புதன், சுக்கிரன், செவ்வாய் தொடர்பு கொள்ளுது. பெண் குழந்தைனா சுக்கிரனை பார்க்கணும். இங்க சுக்கிரனுக்கு செவ்வாயுடைய தொடர்பு, சனியோட தொடர்பு, குருவோட தொடர்பு, கேதோட தொடர்பு இருக்கு. அப்ப இந்த ஜாதகருக்கு ஒரு பையன் ஒரு பெண் குழந்தை இருக்கு. அப்ப இந்த காம்பினேஷன் என்ன ஆகுது அப்படின்னா, இவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்காங்க. கீழ இருக்கிறது மகன் ஜாதகம். இப்ப இந்த சூரியனுடைய தொடர்பெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. சூரியனுடைய தொடர்பு நல்லா இருக்கிறதுனால இவர் ஜாதகத்துல பொதுவாகவே மகன் நல்ல அறிவாளியாக, புதனை தொடர்றதுனால நல்ல நாலேஜான பர்சனாக, சமூகத்துல நல்லா அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய ஒரு நபராக, சுக்கரனை தொடர்றதுனால நல்ல செல்வந்தராக, புதன் சுக்கிரன் சூரியனை தொடர்பு கொள்றதுனால சமூகத்துல நல்ல செல்வாந்தர நிலையில வாழ்ந்துகிட்டு நிறைய பேர்த்துக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய நிலைகள்லையும், சூரியனுடன் புதன் செவ்வாய் ரெண்டு கிரகங்கள் வர்றதுனால ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா இந்த கிரக காரகத்துவத்துக்குள்ள இவருடைய குழந்தை இந்த சமூகத்துல வாழ்வாங்க, நல்ல ஆரோக்கியமா வாழ்ந்துருவாங்க அப்படின்னு மேல இருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய காம்பினேஷன் சொல்லுது. இது அப்பா ஜாதகம். கீழே இருக்கிறது மகனுடைய ஜாதகம். இப்ப இவரு ஜாதகத்துல பாருங்க, இவருக்கு சூரியனுடன் கேது தொடர்பு, இவருக்கு மகன் இல்லை, இவருக்கு ரெண்டு பெண் குழந்தை. அப்ப சூரியனுடன் கேது தொடர்பு, இவருக்கு ஆண் வாரிசு வரல, பெண் குழந்தை தான் இவருக்கு பிறந்திருக்கு. இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா குருவுடன் சந்திரன், புதன், சுக்கிரன் தொடர்பு வந்திருக்கு. இங்க அப்பாவுடைய ஜாதகத்துல சூரியனுடன் புதன் சுக்கிரன் தொடர்பு வந்திருக்கு. ஆண் வாரிசுக்கான கிரகமான சூரியனுடன் புதன் சுக்கிரன் தொடர்பு வந்திருக்கு. இங்க ஆண் ஜாதகத்துல அதே குருவுடன் புதன் சுக்கிரன் தொடர்பு வந்திருக்கு. அப்ப அப்பா ஜாதகத்துல ஆண் வாரிசுக்கு தீர்மானம் பண்ணக்கூடிய கோள் இங்க மகனுடைய ஜாதகத்துல குருவுடன் புதன் சுக்கிரன் வந்திருக்கு. அப்ப ஜாதகர் வந்து நல்ல ஒரு நாலேஜான பர்சன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பெண் குழந்தைகள் பிறக்குது, ஆண் வாரிசு இல்லை. இப்ப இந்த சூரியனுக்கு அப்புறம் கேது வர்றதுனால இவருக்கு ஆண் குழந்தை இல்லை அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. ஆண் குழந்தை வந்தாலும் அவங்கனால அவங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை தராது அப்பாவுடைய ஜாதகத்துல அப்படின்னு காமிக்குது.
இப்ப இவருக்கு பாருங்க, சுக்கிரன் அப்படின்னா மனைவி, சுக்கரன்னா இவருக்கு பிறக்கிற பெண் குழந்தை. சுக்கரனுக்கு புதனுடைய தொடர்பு, செவ்வாயுடைய தொடர்பு, சந்திரனுடைய தொடர்பு, கடைசியா குரு வக்கரமாயிருக்கு, குருவோட தொடர்பு வருது. அப்ப இந்த கடைசியா குரு வக்கரம்னா இங்க சுக்கிரன் குரு சேர்க்கைன்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த ஜாதகருக்கு வந்து மனைவியின் மூலியமாக, பெண் குழந்தையின் மூலியமாக சமூகத்துல ஒரு உயர்ந்த கௌரவத்தையும் உயர்ந்த அந்தஸ்தையும் நல்ல பொருளாதாரத்தையும் இவருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தெளிவா இருக்கு, கிரக அமைப்புல இருக்கு. இது வந்து அப்பாவும் மகனும் இந்த ஜாதகம். இதே வலது பக்கம் பாருங்க, இது அப்பாவும் மகளும். இவங்க ரெண்டு பேரும் கீழே இருக்கிற ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவி. மேல அப்பாவுடைய ஜாதகத்துல பாருங்க, இவருக்கு வந்து அதே மாதிரி ஒரு மகன் ஒரு மகள். இவருக்கு பாருங்க, சூரியன் வந்து கேத தொடுது, சுக்கிரன் வந்து புதன் சூரியன் குரு வக்கர குருவை தொட்டு சந்திரனை தொடுது. இப்ப இவர் ஜாதகத்துல பொதுவா குழந்தைன்னு குறிக்கக்கூடிய குருவுக்கு செவ்வாயினுடைய தொடர்பு, சனியினுடைய தொடர்பு, சந்திரனுடைய தொடர்பு வருது. இது பொது காரத்துவம். இந்த பொது காரகத்துவத்துல ஆண் குழந்தைக்கு சூரியனுக்கு கேதோட தொடர்பு வருது, பெண் குழந்தைக்கு சுக்கிரனுக்கு குருவோட தொடர்பு வருது. அப்ப இந்த ஜாதகருக்கு ஒரு பையன் ஒரு பெண் குழந்தை. அப்ப இவருடைய பையன் சூரியன் கேது வர்றதுனால அவரு ஜாதகத்திலையும் இவருடைய பையன் ஜாதகத்திலையும் குரு கேது அப்படிங்கிற இணைவு இருக்கு. அதனால அவர்னால பெரிய லெவல்ல டெவலப் ஆக முடியல. இவருடைய ஜாதகத்துல மகள் அப்படிங்கிற கிரகத்துக்கு சுக்கிரனுக்கு புதனும் சூரியனும் குரு தொடர்பு வருது. அதே மகள் ஜாதகத்துல பாருங்க, சுக்கிரனுக்கு அதே மாதிரி புதனோட தொடர்பு, சூரியனுடைய தொடர்பு, குருவோட தொடர்பு வருது. இந்த லெப்ட்ல அப்பா மகனுக்கு இருந்த காம்பினேஷன் அப்படி இந்த இடத்துல அப்பா மகளுக்கு இருக்கு. அப்ப இந்த இடத்துல பாருங்க, செவ்வாய்க்கு கேது தொடர்பு இருக்குங்களா? இந்த செவ்வாய்க்கு கேது தொடர்பு கணவனை பாதிக்காம, இது ஒரு பெண் ஜாதகம், செவ்வாய்ங்கிற கேது தொடர்பு கணவனை பாதிக்காம சகோதரன் ஜாதகத்துல குரு கேதா இருக்கிறதுனால இந்த பெண் ஜாதகத்துல செவ்வாயுடன் கேது சம்பந்தப்பட்டா டைவர்ஸ் ஆகிறது, கணவன் மனைவி பிரிவினை ஆகிறது, கணவனுக்கு யோகம் இல்லைன்னு சொல்லக்கூடிய பொது காரகத்துவம் இங்க வேலை செய்யாது. நல்லா கவனிங்க. கணவனுடைய ஜாதகத்துல ஒரு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாயுடன் கேது இருந்ததுன்னா அந்த பொண்ணுடைய சகோதரன் ஜாதகத்துல குருவுடன் சனி கேது இருந்தா நிச்சயமா சகோதரன் பாதிக்கப்படுவாரு. இந்த பெண்ணினுடைய கணவர் ஜாதகத்துல குருவுடன் சனி கேது இருந்தா கணவர் பாதிக்கப்படுவார். இங்க கணவருக்கு குருவுடன் புதன் சுக்கிரன் காம்பினேஷன் தான் இருக்கு. அப்ப இங்க கணவர் பாதிக்கக்கூடிய அமைப்புல இல்ல. இந்த செவ்வாய் கேது கணவனை பாதிக்காம சகோதரனை பாதிக்குது. இது அப்பா ஜாதகத்துல சூரியன் கேதா இருக்கறனால மகன் பாதிக்குது. மகளோட ஜாதகத்திலையும் செவ்வாய் கேது சகோதரனை பாதிச்சு சமூகத்துல பொருளாதாரத்துல ஒரு உயர்ந்த நிலையில்லாத ஒரு சூழ்நிலைய இந்த பொண்ணுடைய ஜாதகத்துல சகோதரனுக்கு கொடுத்துருச்சு.
இதுல பாருங்க, இப்ப இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணும் பொழுது இந்த அக்கா ஜாதகத்துல, மனைவியின் ஜாதகத்துல சூரியனுக்கு குரு ராகு தொடர்பு இருக்கு. ஆனா ஆண் பெண் பாலினத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு ஆணோட ஜாதகத்துல சூரியனுடன் கேது தொடர்பு இருக்கனால இவருக்கு ஆண் சந்ததி அப்படிங்கிறது இயல்பாகவே இல்லை. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. இது வந்து நான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துல காமிக்கிறேன். இதுதான் நாம இதுக்கு முன்னாடி பார்த்த சார்ட்டு வந்து மேல லெப்ட், இது கணவர் ஜாதகம், இது ரைட்ல இருக்கிறது மனைவி ஜாதகம். இந்த கீழே இருக்கிறது முதல் குழந்தை, இந்த லெப்ட்ல இருக்கிறது அம்மா ஜாதகத்துக்கு கீழே இருக்கிறது இது வந்து இரண்டாவது மகள் குழந்தை. இப்ப பாருங்க, எவ்வளவு தூரம் ஒரு பதிவுகளை வந்து கிரகங்கள் பிருகுநந்தி நாடியினுடைய கிரக காம்பினேஷன்ல ஒரு பதிவுகளை தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு எப்படியெல்லாம் கிரகத்தினுடைய பதிவுகளை ஒரு 7 ஜெனரேஷனுக்கு கடத்திட்டு போகும். XY அப்படிங்கிற ஒரு XYல வரக்கூடிய கேரக்டர் மெடிக்கல்ல சொல்றாங்க. XYல வரக்கூடிய குணங்கள், அடையாளங்கள், நோய்கள், யோகங்கள் எல்லாம் 7 தலைமுறைக்கு அதனுடைய பதிவுகளை கடத்திட்டு போகும் அப்படின்னு XYயை பத்தி சொல்றாங்க. அதுல இந்த XY பத்தி சொல்லக்கூடிய இந்த டைம்ல நம்ம முன்னோர்கள் என்ன சொல்றாங்க, நீ நல்லது செஞ்சா 7 தலைமுறைக்கு உன்னுடைய வம்சங்கள் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நீ கெடுதல் செஞ்சா 7 தலைமுறை பாதிக்குங்கிறாங்க. இது முன்னோர்கள் அவங்களுடைய வாழ்வியல் காலங்கள்ல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தைகள். அது இங்க ஜாதக ரீதியாகவும் கிரக ரீதியாகவும் பொருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது ரொம்ப நுண்ணிப்பா பிருகுநந்தி நாடியில ரொம்ப உயர்நிலையில அட்வான்ஸா திங்க் பண்றவங்களுக்கு இந்த காம்பினேஷன் எப்படி எல்லாம் மாறுது அப்படின்னு பார்க்கலாம். அப்போ இவங்க மேல இருக்கக்கூடிய லெப்ட்ல இருக்கிறது கணவர் ஜாதகம், இது மனைவி ஜாதகம். இவங்களுக்கு ஆண் வாரிசு இல்ல, 2 பெண் வாரிசு தான். பாருங்க, இவருக்கு பெண்ணினுடைய ஜாதகத்துல சுக்கிரன், பெண் குழந்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுக்கு புதன், செவ்வாய், சந்திரன், குருவோட தொடர்பு. இவங்க ஜாதகத்திலையும் மனைவி ஜாதகத்திலையும் பெண் குழந்தை குறிக்கக்கூடிய கிரகமான சுக்கிரனுக்கு சந்திரன், புதன், சூரியன், குரு தொடர்பு. அப்ப இவங்களுடைய முதல் குழந்தைக்கு பாருங்க, இது லெப்ட்ல இருக்கிறது பெண் குழந்தை, சுக்கிரனுக்கு சூரியனுடைய தொடர்பும் செவ்வாயினுடைய தொடர்பும் புதனுடைய தொடர்பும் இவங்க ஜாதகத்துல இருக்கு. அப்ப இந்த குழந்தை சமூகத்துல ஜீவக்கோள், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல ஜீவக்கோளுடன் சூரியன் தொடர்பு கொண்டால் இந்த சமூகத்துல, அரசாங்கத்துல, சுயதொழில்ல, சமுதாயத்துல நல்ல செல்வந்தராக வாழக்கூடிய நிலைகள் அடையிறாங்க அப்படிங்கிறதுதான். இந்த சூரியனுக்கு அடுத்து செவ்வாய் சரகிரகத்தை தொடர்றதுனால இந்த பொண்ணுனுடைய வளர்ச்சியில ரொம்ப வேகமாகவும் பெரிய முன்னேற்றங்களுடன் ஒரு பெரிய கௌரவமான பதவிகளை அனுபவிச்சு அல்லது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான தொழிலை செஞ்சு வாழ்வாங்க அப்படின்னு இந்த பெண்ணினுடைய ஜாதகம் சுக்கிரனுடன் சூரியன் செவ்வாய் புதன் தொடர்பு இருக்கிறதுனால காமிக்குது. அதே மாதிரி இந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல இது ரெண்டாவது பெண்ணு, இங்க லெப்ட்ல பிறந்தது முதல் பெண்ணு, இது ரைட்ல இருக்கிறது இரண்டாவது பெண் குழந்தை. நம்ம பிருகுநந்தி நாடியில நம்ம சிஸ்டத்துல என்ன சொல்றோம்னா, ஜீவக்கோள் ஃபர்ஸ்ட் சனியை தொட்டு, அடுத்தது வக்கரமான புதனை தொடுது, அடுத்தது வக்கரகோலான ராக தொட்டு சூரியன் தொடுது. அப்ப இந்த இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை நிச்சயமாக வேலை செய்யாது. அதுக்கு அடுத்து இரண்டாவது கோள் வக்கர கோளும் மூன்றாவது கோள் வக்கர கோலா இருக்கிறதுனால இந்த சுக்கிரனுக்கு புதனுடைய இணைவு, ராகு சூரியன் இணைவு தான் அதிகமா வெளிப்படுத்தும். அப்ப இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு புதன் ராகு சூரியன் இணைவா இருக்கிறதுனால இந்த குழந்தையும் சமூகத்துல புதனா இருக்கிறதுனால அப்பாவுடைய அறிவு, ஏன்னா அப்பாவுக்கு குரு புதன் சேர்க்கை இருக்கு, அம்மாவுக்கு சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கு. இந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் புதனோட இணைவு இருக்கு. முதல் பெண் குழந்தைக்கும் ஜீவகோலான சுக்கிரனுடன் புதன் இணைவு இருக்கு. இரண்டாவது பெண் குழந்தைக்கும் சுக்கிரனோட இணைவு புதன் பெண் குழந்தை இருக்கு, பெண் குழந்தைக்கு இருக்கு. அப்ப அப்பா அம்மாவுடைய நாலேஜ், குறிப்பா அப்பாவுடைய அறிவு, அப்பாவுடைய முன்னோர்களுடைய அறிவு சார்ந்த புதன் காரகத்துவம் சம்பந்தப்பட்ட அனைத்து குணங்களும் இந்த ரெண்டு பெண் குழந்தைகிட்ட இருக்கு. சமுதாயத்துல அடுத்தவங்களுடன் பேசுறது, அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்றது, படிக்கிறதுல, அதே மாதிரி அடுத்த ஸ்டேஜுக்கு முதல் குழந்தைக்கு சூரியனுடைய காம்பினேஷன் இருக்கனால அரசு பதவிக்கு உள்ள என்டர் ஆகிறதில்ல. இந்த ரெண்டாவது குழந்தைக்கு புதன் ராகு இருக்கிறதுனால சின்ன வயசுலயே பிசினஸ் படிக்கிறதுல, அது சுக்கிரன் புதனை தொட்டு ராக தொடுறதுனால கல்விக்காக வெளிநாடு போய் படிக்கணும், பிசினஸ் ரீதியா படிக்கணும், நியூ டெக்னாலஜி ரீதியா படிக்கணுங்கிற ஆர்வத்துல, கடைசியா சூரியனை தொடுறதுனால இந்த சமூகத்துல நம்ம பாரம்பரியத்துடைய தொடர்புகள், அந்த கௌரவமான ஒரு வாழ்க்கையும், அந்த ஊர்ல எல்லாத்துக்கும் இவங்க தான் ஆலோசனை சொல்றது, ஒரு நல்ல நிகழ்ச்சிகளுக்கு முன்னாடி நின்று செஞ்சு கொடுக்கறது, ஒரு திருமணம்னா தாலி எடுத்து கொடுக்கறது, அந்த திருமணத்துக்கு ஏழையான குடும்பங்களுக்கு பண உதவிகள் பண்றது, இந்த மாதிரியான ஸ்டைல் தான் இவங்க டெல்லியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. டெல்லியில வாழக்கூடிய சமூகத்துல இவங்க அங்க இருக்கிற எல்லா சமூகத்துக்கும் உதவிகள் செய்யக்கூடிய ஒரு குடும்பம். இப்ப அந்த ஏங்கல்ல இவங்களுடைய அப்பா, இவங்களுடைய தாத்தா ஜாதகத்தை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்களுடைய அப்பா அம்மா ஜாதகத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க பேத்தி ஜாதகங்களை பார்க்கிறோம். அப்ப தாத்தா ஜாதகத்துல இருந்து மகன் தான் டெவலப் ஆவான், மகள் தான் டெவலப் ஆவான் அப்படின்னு தாத்தா ஜாதகங்கள்ல பாக்குறோம். அப்பாவுடைய அப்பா ஜாதகத்துல இதுல பாத்தீங்கன்னா அப்பாவுடைய அப்பா ஜாதகம் இது. இதுல சூரியனுடைய காம்பினேஷன் மகன் டெவலப் ஆவான்னு பார்த்தோம். இந்த தாஜா ஜாதகத்துல சுக்கிரனுடைய காம்பினேஷன் நல்லா இருக்கனால மகள் டெவலப் ஆகுறாங்கன்னு பார்த்தோம். இவருக்கு பாருங்க ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம், சுக்கிரனுடன் சனி கேது தொடர்பு கொள்ளுது. இவருக்கு ஒரு பெண் குழந்தைன்னு சொன்னோம். அந்த பெண் குழந்தைக்கு குழந்தைகள் கிடையாது. அவங்க கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லாம, 20 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லாம இருக்காங்க. ஆனா இவரு பாருங்க, மகனுடைய ஜாதகத்துல இங்க சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கிறதுனால இவருக்கு 2 பெண் குழந்தைகள். ஒருவேளை இவருக்கு ஆண் குழந்தை பிறந்திருந்தா இந்த சூரியன் கேது நிச்சயமாக அந்த ஆண் குழந்தை ஜாதகத்துல குரு கேது குரு சனிங்கிற இணைவு வந்திருக்கும், பாதிச்சிருக்கும். அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கல, இந்த 2 பெண் குழந்தைக்கு தான் பிறந்தது. அப்ப ஒரு ஆண் ஜாதகத்துல பொதுவா குரு அப்படிங்கிற குழந்தையை குறிக்கக்கூடிய காரகத்துவம் நல்லா நினைவுல வச்சுக்கோங்க. ஒரு ஆணோட ஜாதகத்துல பொதுவா குழந்தையை குறிக்கக்கூடிய குரு அப்படிங்கிற காரகத்துவம், அது குரு எந்தெந்த கிரகங்களை தொடர்பு கொண்டிருக்கோ அது குழந்தை அப்படிங்கிற பொதுத்தன்மையை கொடுக்கும். அதுல ஆண் குழந்தை பிறந்தா சூரியனுடன் இணைந்த கோள்களையும், பெண் குழந்தைகள் பிறந்தா சுக்கிரனுடன் இணைவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை அந்த கிரக இணைவுகளை ஆர்டர் எடுத்துட்டீங்கன்னா இவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு என்ன மாதிரியான வாழ்வியல் இருக்குன்னு சொல்லிடலாம். இப்ப நான் சில ஜாதகங்கள்ல ஒரு அப்பா ஜாதகத்துல சூரியனுடன் கேது சனி இருக்கு, ஆனா அவருக்கு ஒரு மகன் பிறந்திருக்காங்க. நான் அந்த மாதிரி ஜாதகங்கள் பார்த்திருக்கேன். ஆனா குருவுடன் சனி கேது இணைவோ லக்னத்துடன் சனி கேது இணைவு இல்லாத குழந்தையை நான் பார்த்திருக்கேன். இப்ப இந்த மாதிரி மிஸ்மேட்சிங் வரும் பொழுது சின்ன வயசுலயே அந்த குழந்தையினுடைய தந்தை இறந்துடுறது, அல்லது தந்தை விட்டு பிரிஞ்சு அப்பா அம்மா பிரிந்து வாழ வேண்டிய நிலைகளை அந்த கிரக இணைவுகள் ஏற்படுத்துறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் அட்வான்ஸான கிரக காம்பினேஷன் இருக்கும். இந்த ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்பா ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தருக்கு பையன் பெண் குழந்தை சொன்னோம். சுக்கிரனோட இணைவு சரியில்லை, அவங்களுக்கு வாரிசுகள் இல்லை. சூரியனோட இணைவு நல்லா இருக்கு, அவங்க வம்சங்கள், அவரும் பையனும் நல்லா இருக்காரு, அவருடைய பிள்ளையும் நல்லா இருக்கு. அதே மாதிரி அம்மாவுடைய அப்பா ஜாதகத்துல சூரியன் கேது இணைவு, அவருடைய பையனுக்கு குரு கேது இணைவு, மகனுடைய பொருளாதாரங்கள் சரியில்லை, அவருக்கு பிறந்த குழந்தைகளுடைய லைஃப் அப்படித்தான் இருக்கு.
அவருக்கு சுக்கிரனுடன் குரு இணைவுகள் இருந்தது. அவருக்கு பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க லைஃப்ல டெவலப் ஆகுறாங்க. இன்னைக்கு இந்த பெண் குழந்தையினாலதான் அவங்க அப்பாவுக்கு பொருளாதாரங்களே வருது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு 2 குழந்தை பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அப்ப கணவர் ஜாதகத்திலையும் சுக்கிரனோட காம்பினேஷன்ல இருக்கு, மனைவி ஜாதகத்திலையும் சுக்கிரனுடைய காம்பினேஷன் நல்லா இருக்கனால பிறந்த 2 குழந்தைகளும் சமூகத்துல ஒரு உயர்வான நிலையில வாழ வேண்டிய இடத்துக்கு இப்ப வந்திருக்காங்க. சப்போஸ் இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தைகள் பிறந்திருந்தது அப்படின்னா அப்ப நடந்த கல்யாண காலகட்டங்கள்ல அப்ப நடந்த திசாபுத்தி, அப்ப நடந்த கோச்சாரங்கள் ஏதாவது திருமணத்தை இண்டிகேட் பண்ணியிருந்தா, ஆண் குழந்தை இண்டிகேட் பண்ணியிருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு குருவுடன் சனிக்கு எது காம்பினேஷன் வந்திருக்கோ அந்த குழந்தையோட லைஃப் வேற மாதிரி பாதிச்சிருக்கும். இப்படித்தான் நம்ம பிருகுநந்தி நாடியில ஒரு 3 ஜெனரேஷன், 4 ஜெனரேஷன், 2 ஜெனரேஷன் தலைமுறை ஜாதகங்கள் வச்சு நம்ம விலாவரியா பார்க்கக்கூடிய ஒரு மெத்தேடுங்க. இது வரக்கூடிய பிப்ரவரி 2/6/2024 இந்த மாதிரி எண்ணற்ற உதாரண ஜாதகங்களுடன் Bhrigu nandi nadi வகுப்பு ஆரம்பிக்குதுங்க. இந்த Bhrigu nandi nadi வகுப்பு தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். நாடி ஜோதிட புத்தகங்கள், நாடி ஜோதிட கோச்சார நாடி, Bhrigu nandi nadi, இந்த மாதிரி புத்தகங்கள் தேவைப்படுறவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். வணக்கம்.